காஞ்சியில் ஒரு வசூல் ராஜா எம்பிபிஎஸ் டாக்டர் போலி டெத் பர்த் சர்டிஃபிகேட் வழங்குவதில் பாரி வள்ளல். 500 ரூபாய் கொடுத்தால் போதும், உடனே சர்டிஃபிகேட் கிடைக்கும். 1000 பேருக்கும் மேற்பட்டோருக்கு போலி சர்டிஃபிகேட் கொடுத்த பலே டாக்டர். உயிருடன் இருக்கும் திமுக கவுன்சிலருக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுத்து சிக்கலில் சிக்கிய கைராசி டாக்டர். ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கும் அளவுக்கு மோசடியில் ஈடுபட்ட ஒரிஜினல் எம்பிபிஎஸ் டாக்டர். Kanchipuram ஜவஹர்லால் தெருவில் வேணுகோபன் என்பவர் எம்பிபிஎஸ் உட்பட பல மருத்துவ உயர் படிப்புகளை முடித்து கிளினிக் நடத்தி வருகிறார். கைராசி டாக்டர் என பெயர் எடுத்தவர். இவரிடம் 500 ரூபாய் கொடுத்தால் போதும் பர்த் டெத் சர்டிபிகேட்டுகளுக்கு சுட சுட சைன் பண்ணி கையோடு கொடுத்து விட்டு தான் மறுவேலை பார்ப்பார். உதாரணமாக பைக் கார் ஓட்ட ஐ டெஸ்ட் இம்பார்ட்டன்ட். இவர்கிட்ட 200 ரூபாய் வெட்டிவிட்டா போதும், பார்வை இல்லாதவருக்கு கூட கண் பார்வை அபாரம். இவரை போல கண் பார்வை மிக்கவர் இனிமேல் ஒருவர் இந்த உலகத்துல பிறந்துதான் வரணும்னு எழுதி சர்டிபிகேட்டா கொடுத்து விடுவார். டுபாக்கூர் சர்டிபிகேட் கொடுப்பதில் பாரி வள்ளல் என காஞ்சி மக்களிடம் பெயர் எடுத்து அதே புகழோடு லஞ்ச லாவண்யம்னு கோலோச்சி வர்றார். அந்த அளவுக்கு மனுஷன் தைரியமானவர்னா பார்த்துக்கோங்க. போலீஸ் சர்டிபிகேட் வழங்குறதுக்காக காஞ்சி கார்பரேஷன் டெத் பர்த் சர்டிபிகேட் ஃபார்ம்களையும் டாக்டர் வேணுகோபன் பயன்படுத்தி வர்றார். இவர் பல ஆயிரம் பேருக்கு போலீஸ் சர்டிபிகேட் கொடுக்கிறது தொடர்பாக காஞ்சி கார்பரேஷன் 48வது வார்டு திமுக கவுன்சிலர் கார்த்திக் கவனத்துக்கு சிலர் கொண்டு போனாங்க. உடனே councillor Karthi doctor Venugopan clinic போனார். டாக்டரை சந்திச்சு, டாக்டர் உங்க மேல் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, போலீஸ் சர்டிபிகேட் கொடுக்கறத உடனே நிப்பாட்டுங்க, நீங்க திருந்தலைன்னா உங்களை திருத்த வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்னு சொல்லி அவரை எச்சரிக்கை செஞ்சுட்டு வந்தாரு. இருந்தாலும் லஞ்சம் வாங்கி பழகி போன கைகளால சும்மா இருக்க முடியல. டாக்டரோட கைங்க நமைச்சல் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. லஞ்சம் வாங்காம அவரால் இருக்க முடியல. கைங்க நடுங்க ஆரம்பிச்சது. அதனால அவரது போலீஸ் சர்டிபிகேட் பழக்கம் இரும்புக்கரம் போல நீண்டிக்கிட்டே இன்னமும் ஸ்ட்ராங்கா போச்சு. கடுப்பான கவுன்சிலர் கார்த்தி தன்னோட அல்லக்கை ஒருத்தரை வரவழைச்சாரு. அவர்கிட்ட 500 ரூபாய் கொடுத்து நேரா டாக்டர் வேணுகோபனை பார், நான் செத்து போயிட்டதா சொல்லி அவர்கிட்ட டெத் சர்டிபிகேட் கேளு, அவர் 500 ரூபாயை வாங்கிக்கிட்டு உடனே டெத் சர்டிபிகேட் தந்துடுவாரு, அதை வாங்கிக்கிட்டு வந்து என்கிட்ட கொடு என்றார். ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அல்லக்கை நேரா டாக்டர் வேணுகோபன் கிட்ட போனாரு. ஐயா சாமி, திமுக கவுன்சிலர் கார்த்திக்கு சங்கு ஊதி ஒரு வாரம் கடந்துட்டு அவருக்கு டெத் சர்டிபிகேட் கொடுங்கன்னு கேட்டாரு. எங்கே செத்தாரு, எப்படி செத்தாருன்னு டாக்டர் கிட்ட இருந்து எந்த கேள்வியும் வரல. அதுக்கு பதிலாக அல்லக்கை கையையே டாக்டர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. புரிஞ்சுக்கிட்ட அல்லக்கை உடனே 500 ரூபாயை தூக்கி டாக்டர் கையில் வச்சாரு. பணத்தை வாங்கினதும் கரண்ட் ஷாக் அடிச்சது போல டாக்டர் உடல் சிலுத்து போச்சு. உடனே டேபிளில் இருந்த முனிசிபாலிட்டி டெத் சர்டிஃபிகேட்டை எடுத்தார். மாசிவ் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு கார்த்திக் டொப்புன்னு செத்து போயிட்டாருன்னு பச்சை இங்கில் எழுதி டாக்டர் வேணுகோபன் சைன் பண்ணி சீல் வச்சு டெத் சர்டிஃபிகேட்டை டான்னு நீட்டிட்டாரு. அதை வெடுக்குன்னு வாங்கின அந்த அல்லக்கை, டாக்டர் உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையாக இருக்கு டாக்டர்.
தன்னை நம்பி வந்தவங்களை அலைய விடாமல் கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைத்து எடுக்காம உடனே டெத் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்க்கும் மேலே ரொம்ப நன்றிங்க டாக்டர். உங்களை இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலையும் மறக்கவே மாட்டேன், மறக்கிற முகமா அதுன்னு அல்லக்கை அளந்து விட்டார். அல்லக்கை பேச்சை அணுவிடாமல் நம்பிய டாக்டர் தன் பங்கிற்கு very nice very nice, death birth எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் எங்கிட்ட வாங்க, வேற யாருக்காவது சர்டிஃபிகேட் தேவைப்பட்டாலும் எங்கிட்ட அனுப்பி வைங்க, அவங்கள நான் பார்த்துக்கிறேன், மறக்காம அமௌண்ட் சொல்லி அனுப்பிடுங்கன்னு டாக்டர் கும்பிடு போட்டு அல்லக்கையை அனுப்பி வச்சாரு. டெத் சர்டிஃபிகேட்டை கவுன்சிலர் கார்த்திக்கிடம் அல்லக்கை கொடுத்தார். அதை வாங்கி படித்து பார்த்த கார்த்திக் ஷாக் ஆனார். எனக்காடா டெத் சர்டிஃபிகேட் கொடுத்து எண்டு கார்டு போடுறீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடான்னு காமெடி நடிகர் வடிவேல் பாணியில் நினைத்து கொண்டார். ஆஜானுபாகுவா உயிரோடு இருக்கும் எனக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுத்த டாக்டர் வேணுகோபன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி காஞ்சி டிஆர்ஓ முருகேசனை சந்திச்சு கார்த்திக் புகார் கொடுத்திருக்கார்.
நான் Kanchipuram மாநகராட்சியில் வந்து கவுன்சிலராக இருக்கேன். 48வது வார்டு கவுன்சிலராக இருக்கேங்க. காமாட்சியம்மன் கோயிலாண்ட வேணுகோபால்ன்ற டாக்டர் வந்து ஒரு போலி சான்றிதழ், நிறைய போலி சான்றிதழ் வந்து கொடுத்துட்டு இருக்கதா ஒரு தகவல். அப்புறம் நேரில் போயிட்டு இந்த மாதிரி போலி சான்றிதழ்லாம் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அதே மீறி நேற்று வந்து 31ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்க சொல்லி, போலி சான்றிதழ் ஒரு சான்றிதழ் கொடுக்க சொல்லி கேட்டதுக்கு அவர் என்னுடைய பேருக்கே இறப்பு சான்றிதழ் ஒன்று கொடுத்துருக்காரு. இப்போ 500 ரூபா பணம் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி போலி சான்றிதழ் கொடுத்துருக்காரு. அதான் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து மனு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி 31ஆம் தேதி காலையில 11 மணிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் அமைச்சு எனக்கு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் வந்து அப்ளை பண்ணது கொடுத்தோம். அவர் எந்த ஒரு பரிசோதனையும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நேரடியாக பணம் வாங்கிட்டு வச்சுக்கிட்டு அவரே வந்து என்ன காஸ் ஆஃப் டெத்தில் வந்து கார்டியாக் அரெஸ்ட்னு அவரே கொடுத்துட்டாரு. மாரடைப்பால் இறந்துட்டேன்னு சொல்லி அவரே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாருங்க சார். இறப்பு சான்றிதழ் அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார் சார்.
எவ்வளவு கொடுத்தாரு?
500 ரூபாய் பணம் வாங்கிட்டு கொடுத்துட்டார் சார் சர்டிஃபிகேட். இதே மாதிரி பல பேருக்கு Kanchipuram பொதுமக்கள்ல வந்து பல பேருக்கு வந்து நிறைய போலி சான்றிதழ் கொடுத்துருக்காரு சார் அவர். அந்த மாதிரி.
பல ஆயிரம் பேருக்கு போலி டெத், போலி பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்து கம்பீரமாக பீடு நடை போட்டு வரும் வசூல் ராஜா MBBS டாக்டர் வேணுகோபன் பற்றி தான் காஞ்சியில் இப்போ டாக் ஓடிக்கிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க.